துவையலா? ஐயோ எனக்கு செய்யவே தெரியாது அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த துவையலை 10 நிமிஷத்துல சட்டுன்னு செஞ்சலாம், ரொம்ப ஈஸியா. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா சுத்தம் செஞ்சு வச்சிருங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன்ல நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு நல்லா செவக்க வறுத்து தனியா எடுத்து வச்சிருங்க. கூடவே ஒரு 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி பொடியா நறுக்கி போட்டு காரத்துக்கு ஒரு 4ல இருந்து 5 வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் இதை தனியா ஆற விட்டு எடுத்து வச்சிருங்க. ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, அதை வந்து தண்ணீர்ல கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ ஆறுன இந்த எல்லா பொருளையும் மிக்ஸி ஜார்ல போட்டு இந்த புளியும் சேர்த்து கொஞ்சமா தண்ணீர் சேர்த்து உப்பு சேர்த்து இந்த மாதிரி மழை மழை நல்லா பேஸ்ட் போல அரைச்சு எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன்ல நல்லா தாராளமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊத்துருங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வடகம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சு வச்ச இந்த விழுதை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நல்லா கைவிடாம கிளறிட்டே இருங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா ஒட்டாம வந்ததுக்கு அப்புறம் நம்ம துவையல் ரெடி. இதை இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். செம்ம சூப்பரா இருக்கும். 10 நாளைக்கு வரைக்கும் கெடாது. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.